Welcome back to our channel J S Roofing Interior. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரூஃபிங் பார்டர்ஸ் பத்தி பார்க்க போறோம். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா கிளே டைல் ரூஃபிங் பண்றோம். அங்க மல்டிவுட் இந்த பார்டர் யூஸ் பண்ண போறோம். ஸ்டாண்டர்டா எப்பவுமே ஒயிட் கலர் தான் வரும். அதே ஒயிட் கலர் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். அது எப்படி பண்றோம் அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்டர்ஸ் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போறோம். இதுதான் மல்டிவுட். இந்த பார்டர்ஸ் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. ஓடு போடுறதுக்கு முன்னால் ஃபிக்ஸ் பண்ணிடணும். அது ஒவ்வொரு ஏரியா பொறுத்து மாறும். சிலது கீழே இருக்கும்போது ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். சிலது வந்து ஓடு போடுறதுக்கு முன்னால் பண்ணணும். சில ரூஃபிங்கில் வந்து ஓடு போட்டதுக்கு அப்புறம் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஓடு போடுறதுக்கு முன்னால் பண்ணணும். இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு வர்றோம். இது வரும்போது பார்த்தீங்கன்னா லென்த்தாக வரும். இதை என்ன பண்ணணும்னா அளவு கரெக்டாக வச்சு கட் பண்ணி அதுக்கப்புறம் இப்படி பார்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகணும். அதுக்கு அளவு எடுக்கிறாங்க கட் பண்ணுறதுக்கு.
Roofing borders நம்ம உள்ளேருந்து பார்த்துட்டு இருக்கோம். கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நேரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னும் அழகாக இருக்கும். சுற்றி மூணு பக்கமுமே வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த எலிவேஷனுக்கு ஏற்ற மாதிரியே ஸ்லாண்டிங்காக இப்படி வரும். roofing borders work complete பண்ணிட்டோம். கம்ப்ளீட்டாக இந்த பக்கம் லெஃப்ட்டு, ரைட்டு, ஃப்ரண்ட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. வீடை சுற்றி இந்த மாதிரி வரும்.